அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இருபெயரொட்டு பண்பு தொகையை எப்படி எளிமையா கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஷார்ட்கட் நீங்க பார்க்க போறீங்க. இந்த வினா பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் மட்டும் இல்ல, தமிழ் இலக்கணத்துல முக்கியமான பகுதி இந்த பகுதி. எப்படி ஈஸியா கத்துக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த பேர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும், இரு பெயர் ஒட்டிக்கிட்டு இருக்கு, இரு பெயர் ஒட்டிக்கிட்டு இருக்கு, பண்பு விகுதி வந்து மறைஞ்சிருக்கு. தொகையினால என்ன அர்த்தம்னா மறைந்து வருதல். இந்த பண்பு பெயருக்கான தொகையானது, இந்த பண்பு பெயருக்கான உருபானது மறைந்து வரும். என்ன உருபு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகிய அப்படிங்கிற உருபு மறைஞ்சு வரும். ஆகியங்கிற உருபு மறைஞ்சு வரும். அதுதான் பண்பு தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு பெயர் ஒட்டிட்டு இருக்கும். இரண்டு பெயர் என்னென்ன பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து சிறப்பு பெயர், மற்றொன்று பொது பெயர். ஒன்று சிறப்பு பெயர், மற்றொன்று பொது பெயர். இந்த சிறப்பு பெயர் அடுத்தது பொது பெயர் வந்திருக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா இது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு நாம கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். தமிழ் மொழி, அதாவது மொழிகளே உலகத்துல பாத்தீங்கன்னா 6000க்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. மொழினாலே ஒரு பொதுவான பெயர் தான். இந்த மொழிங்கிறது பொது பெயரா இருக்கு. இந்த மொழியிலேயே சிறப்பா எது இருக்கு அப்படின்னா, சிறப்புன்னா அதுல எத்தனையோ மொழிகள் இருக்கு, அதுல ஏதாச்சும் ஒண்ணு சிறப்பா சொல்றது சிறப்பு பெயர். ஆக பொது பெயருக்கும் சிறப்பு பெயருக்கும் இடையில ஆகிய அப்படிங்கிற உருபு மறைஞ்சு வருது. ஆகியங்கிற உருபு என்ன உருபுனா பண்பு தொகைக்கான உருபு இடையில மறைஞ்சு வருது. இது பொது பெயரா இருக்கு. அதுல குறிப்பிட்ட என்ன மொழி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது வந்து சிறப்பு பெயர். சிறப்பு பெயருக்கும் பொது பெயருக்கும் இடையில ஆகியங்கிற இந்த உருபு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, சாரை பாம்பு. இப்போ பாம்புலே பாத்தீங்கன்னா நிறைய பாம்பு இருக்கு இல்லையா? அப்போ பாம்புங்கிறது ஒரு பொதுவான பெயர். இந்த பொது பெயர், அதுல சாரை பாம்பு அப்படிங்கிறது சிறப்பு பெயர். நல்ல பாம்பு, சாரை பாம்பு, பச்சை பாம்புலாம் சொல்றோம் இல்லையா? எந்த பெயர் வேணா இருக்கலாம். ஆனா அதெல்லாம் வந்து சிறப்பு பெயர், இது பொதுவான பெயர். இந்த சிறப்பு பெயருக்கும் பொது பெயருக்கும் நடுவுல ஆகிய அப்படிங்கிற இந்த உருபு மறைஞ்சு வருது. சாரையாகிய பாம்பு அப்படின்னு வருது. ஆக இது சிறப்பு பெயர், இது பொது பெயர், ரெண்டுத்துக்கும் இடையில ஆகியங்கிற இந்த பண்புக்கான விகுதி மறைஞ்சு வர்றதுனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, மல்லிகை பூ. இப்போ பூக்கள்ல என்னது, நிறைய பூக்கள் இருக்கு இல்லையா? பூனாலே ஒரு பொதுவான பெயர். இந்த பொது பெயர், இதுல வந்து மல்லிகை பூ அப்படிங்கிறது சிறப்பு பெயர். ஆக சிறப்பு பெயர் தான் முதல்ல வரணும், ரெண்டாவது பொது பெயர் வரணும். ரெண்டுத்துக்கும் இடையில ஆகிய அப்படிங்கிற உருபு மறைஞ்சு வரணும். இதுதான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. ரெண்டு பெயர் ஒட்டிக்கிட்டு இருக்கு, பண்பு வந்து என்ன இருக்கு, தொகையா இருக்கு. பண்புக்கான விகுதியாகிய இந்த ஆகிய அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு. ஆக இன்னைக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் பார்த்தோம்னா, இருபெயரொட்டு பண்பு தொகை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தோம். ரெண்டு பெயர் ஒட்டிக்கிட்டு இருக்கும், ஒன்னு சிறப்பு பெயர் இருக்கும், ரெண்டாவது பொது பெயர் இருக்கும், ரெண்டுத்துக்கும் நடுவுல பண்பு தொகையா இருக்கும். அதாவது பண்புக்கான விகுதியாகிய ஆகிய என்கின்ற அந்த உருபானது தொகையாக இருக்கும். தொகைனாலே மறைதல்னு அர்த்தம், மறைஞ்சிருக்கிறதுன்னு அர்த்தம். என்ன மறைஞ்சிருக்கு? ஆகிய என்ற அந்த உருபு மறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது சார்ந்த ஐயங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கருத்துரை பெட்டியில கேளுங்க. உங்களுக்கான விடைகளை சொல்றதுக்கு நான் அணியமாக இருக்கிறேன். வேறொரு பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.